ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன். காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, எங்கள் கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன். குளிரான இளங்காலை என நிறைந்தவனே, நெருப்பாகி பகைவரின் குகை எரித்தவனே. குளிரான இளங்காலை என நிறைந்தவனே, நெருப்பாகி பகைவரின் குகை எரித்தவனே. ஓயாமல் உழைத்திடும் அலையாகும் கடலே, தமிழீழம் தன்னை நோக்கி விரைந்திட்ட படகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடி கொண்ட தலைவன். தலைவன் ராஜகோபுரம் எங்கள் தலைவன்.
பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. விளைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது. உணவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது. விதைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது. உணவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. விளைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது. உணவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது. விதைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது. உணவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது. பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து.